Welcome to Tamil Health and Fitness Care. இன்று நாம் உடல் எடை அதிகரிக்க இயற்கை மருத்துவம் பார்ப்போம். இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த காலத்தில் உடல் எடை அதிகமாக இருப்பதால் அதனை குறைக்க பலரும் முயற்சி செய்து வருகின்றனர். அதே சமயம் சிலர் என்னதான் உணவுகளை உண்டு எடையை அதிகரிக்க நினைத்தாலும் எடை மட்டும் கூடாமல் இருக்கும். என்னதான் சத்துள்ள பொருட்களை சாப்பிட்டு பார்த்தாச்சு, ஆனால் உடல் எடை கூடவில்லை என சிலர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மருத்துவம் பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் சொல்கின்ற மருத்துவத்தை முறையாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக உடல் எடை கூடும். முதலில் முருக்கன் விதை மாத்திரை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி ஒரு டம்ளர் நீரில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை கலந்து ஓர் மாத்திரையை வாயில் போட்டு அந்த சர்க்கரை நீரை குடித்து விட வேண்டும். இதை இரவு உறங்க போகும் முன் செய்ய வேண்டும். இதை ஒரு நாள் மட்டும் செய்தால் போதும். மறுநாள் காலையில் 2 முறை லூஸ் மோஷன் ஆகிவிடும். அதற்கு மேல் ஆகாது. ஆனால் ஒரு டம்ளர் மோர் குடிக்க வேண்டும். குடலில் உள்ள பூச்சி, குடல் புழு அனைத்தும் வெளியேறிவிடும். 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் மாத்திரை அளவை குறைத்து கொள்ள வேண்டும். பின் ஓர் நாள் கழித்து இந்த மருத்துவத்தை தொடங்கலாம். தேவையான பொருட்கள்: சதாவரி பொடி 50 கிராம், ஓரிதழ் தாமரை பொடி 50 கிராம். செய்முறை: காலை இரவு உணவுக்கு முன் ஆறிய பாலில் அரை ஸ்பூன் சதாவரி பொடி, அரை ஸ்பூன் ஓரிதழ் தாமரை பொடி கலந்து நன்றாக ஆற்றி அதை உடனே குடித்துவிட வேண்டும். சிறிது நேரம் வைத்துவிட்டால் கூட அது கட்டி சேர்ந்துவிடும். அதனால் அதை உடனே குடித்துவிட வேண்டும். இந்த 2 பொடியையும் கலந்து ஓர் டப்பாவில் அடைத்து வைத்து ஒரு ஸ்பூன் கலவை பொடியை பாலில் கலந்தும் பயன்படுத்தலாம். இதை சாப்பிட ஆரம்பித்து 5 நாட்களிலேயே உடல் சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு வந்துவிடும். ஒரு மாதத்திலேயே உடல் சத்து பிடிக்க ஆரம்பித்துவிடும். நாம் சாப்பிடும் உணவு அனைத்தும் நன்றாக செரித்து இரத்தத்தில் சேர்ந்து அனைத்து உறுப்புகளுக்கும் தேவையான சத்துக்களை கொடுத்துவிடும். இதை தொடர்ச்சியாக 3 மாத காலம் சாப்பிட வேண்டும். நன்றி, வணக்கம்.